TubeTamil வணக்கம். யாழ்ப்பாணம். இன்று காலை நேர யாழ்ப்பாண வீதிகளிலே தமிழர்களினுடைய புகழ் பெற்ற தலைவர், தமிழரசு கட்சியை சேர்ந்தவர், தமிழர் கூட்டமைப்பை சேர்ந்தவர் இரா. சம்மந்தன் அவர்கள் மரணமடைந்த செய்தி இப்பொழுதுதான் காலை விழித்திருக்கும் யாழ்ப்பாணத்தில் பரவிக்கொண்டிருக்கின்றது. இணைய வலைத்தளங்களில் அந்த செய்தி பரவ ஆரம்பித்திருக்கின்றது. மக்கள் சம்பந்தர் அவர்களினுடைய இழப்பு குறித்த தங்களுடைய கவலை மிகுந்த பதிவுகளை தேநீர் கடைகளிலும் வீதிகளிலும் பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இலங்கையினுடைய வரலாற்றிலே மிக நீண்ட காலமாக தலைமை தாங்கிய தமிழ் கட்சிகளின் ஒரு முன்னணி தலைவராக இவர் இருந்தவர். இவருடைய இழப்பு தமிழ் இனத்திற்கு பேரிழப்பு என்ற செய்தி பரவி கொண்டிருக்கின்றது. அதேவேளை தமிழ் இனத்திற்கு அரசியல் ரீதியாக தலைமை தாங்கிய தலைவர்களில் தந்தை செல்வநாயகம் அவர்கள், ஜிஜி பொன்னம்பலம் அவர்கள், அதன் பின்னர் இப்பொழுது இரா. சம்மந்தன் அவர்கள் என்று இந்த வரிசை கிரமத்தை பார்க்கின்ற பொழுது தந்தை செல்வா அவர்களினுடைய மரணத்தின் கடைசி வாசகம் தமிழ் மக்களை இனி கடவுளே காப்பாற்ற வேண்டும் என்று கூறி அவர் மரணித்ததாக அன்றைய ஊடகங்களில் செய்தி வந்திருந்தன. அதன் பின்னர் ஜிஜி பொன்னம்பலம் அவர்களுடைய இழப்பும் இது போலவே இருந்தது. இப்பொழுது சம்மந்தன் அவர்களினுடைய இழப்பும் தமிழ் மக்களினுடைய நீண்ட வரலாற்றில் தந்தை செல்வநாயகம் அவர்களுடைய இழப்பு போன்ற ஓர் உணர்வலையையே ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆனாலும் அரசியல் வரலாற்றில் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து நீண்ட கால அரசியல் அனுபவம் மிக்க ஒரு தலைவராகவும் உலகத்தின் முன்னணி தலைவர்கள், உலகத்தின் முன்னணி நிறுவனங்கள் எல்லாம் அதிகமாக தமிழ் மக்களை சந்திக்க வருகின்ற பொழுது திரு சம்மந்தன் அவர்களையே சந்தித்தும் வந்தார்கள். அந்த வகையில் உலக மன்றில் உலகத்திற்கு நேரடியாக பல இடங்களுக்கு செல்லாவிட்டாலும் கொழும்பில் இருந்தே உலகத் தலைவர்களுக்கு இலங்கையினுடைய அரசியல் பற்றி பாரிய அளவில் எடுத்துரைத்த ஒருவராகவும் இவர் இருக்கின்றார். இவருடைய இழப்பு தமிழரசு கட்சிக்கும் தமிழ் மக்களுக்கும் ஒரு காலத்தின் இழப்பு தான். இவருடைய அரசியல் குறித்து பலரும் பல விமர்சனங்களை வைத்தாலும் இத்தனை விமர்சனங்களையும் தாண்டி உறுதியுடன் நின்று அந்த விமர்சனங்களுக்காக பின்வாங்கி விடாமல் தன்னுடைய ஒரு கொள்கை நோக்கி அவர் நடந்தார் என்கின்ற திருப்தி அவருக்கு இருக்கின்றது. அவருடைய இந்த இறுதி யாத்திரை தொடர்பான பணிகள் தொடர்பான தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. தலைவர்கள் அவருடைய இழப்பு குறித்த தங்களுடைய சோகங்களை பதிவு செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். தமிழ், சிங்கள, முஸ்லீம் தலைவர்கள் அனைவரும் தங்களைப் போலவே நீண்ட காலமாக இலங்கை பாராளுமன்றத்தில் முக்கிய இடம் பிடித்திருக்கின்ற ஒருவரை இழந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை பாராளுமன்றத்தில் ஒரு தடவை சென்று அவருடைய எதிர்க்கட்சி தலைவர் காரியாலயத்தில் சந்தித்த பொழுது அப்பொழுதும் அவர் நம்பிக்கையுடன் தான் இருந்தார். அவருடைய நம்பிக்கை தளர்ந்து விடவில்லை என்றாலும், அவர் இல்லை என்றாலும் அவருடைய காலத்து அனுபவங்களும், தந்தை செல்வாவினுடைய காலத்து அனுபவங்களும், தனிப்பெரும் தலைவர் ஜி பொன்னம்பலம் அவர்களுடைய அனுபவங்களும், அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் அவர்களுடைய அனுபவங்களும், இலங்கையினுடைய வரலாறு, தமிழ் தலைவர்களுடைய வரலாற்று அனுபவங்களை இன்றைய இளைய தலைமுறையினருக்கு எடுத்து காட்டுவதாக அமைந்திருக்கின்றது. அவருடைய இழப்பு இந்த நேரத்தில் தமிழ் மக்களினால் மரியாதையுடன் அஞ்சலிக்கப்படுகின்றது. சம்பந்தர் அவர்களினுடைய ஆத்மா சாந்தியடைய வேண்டும் என்று இந்த நேரம் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். இது TubeTamilினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.